அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. இன்றைய நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரத்தில் உயிர்விட்ட திரு வெங்கட்ராமன் ஐயர் அவரது ஆத்ம சாந்தி அடைய அவரது திதியான சஷ்டி திதியில் அவருக்கு ஆத்ம சாந்தி அடைய அக்ஷய குபேர லிங்கேஸ்வரருக்கு பூஜை செய்து அவருடைய ஆத்ம சாந்தி அடைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, அவருடைய குடும்பத்தார் அனைவரும் வளமாக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அவருக்கு நட்சத்திர ஹோமமும் ஆத்ம சாந்தி ஹோமமும் அக்ஷய குபேர லிங்கேஸ்வரருக்கு பூஜையும் இன்று நமது அறக்கட்டளையில் செய்யப்பட்டது. அண்ணாமலையாருக்கு அரோகரா. அக்ஷய குபேர லிங்கேஸ்வராய நமக. கேட்டையே வருக, கேட்டையே அருள்க. அபரோஷ ஞானாதீதம் அர்ப்பணம், விலாச பிரகாசம் அர்ப்பணம், சகச தரிசனம் அர்ப்பணம், அந்தரங்கம் அர்ப்பணம். கேட்டையே வருக, கேட்டையே அருள்க. பரகோஷ ஞானாதீதம் அர்ப்பணம், அபரோஷ ஞானானுபவம் அர்ப்பணம், விலாச பிரகாசம் அர்ப்பணம். இன்று நமது ஆசிரமத்தில் உள்ள அனைத்து அடியார்களும் எங்களோடு இருந்து மறைந்த வெங்கட்ராமன் ஐயர் அவர்களுக்காக சிறப்பாக இன்றைய யாகமும் சங்கல்பமும் ஆத்ம சாந்தி ஹோமமும் செய்து பிறகு அன்னதானம் செய்தோம். இன்று கிரிவலப்பாதையில் உள்ள சாதுகளுக்கு, ஊனமுற்றோர்களுக்கு கேப்பைக்கூழ் காலையில் வழங்கினோம். காலையில் கேப்பைக்கூழ் தானமாக வழங்கினோம். மாலையில் மூட்டு வலி சூப் தானமாக வழங்கினோம். இன்றைய உபயதாரர் வெங்கட்ராமன் ஐயர் அவர்களின் குடும்பத்தார் இந்த கிரிவலப்பாதையில் உள்ள சாதுகளுக்கு காலையில் கேப்பை கூழும் மாலையில் மூட்டு வலி கஷாயமும் மூட்டு வலி தைலமும் குடிக்க மினரல் வாட்டரும் இன்றைய உபயதாரர் வெங்கட்ராமன் ஐயர் கேட்டை நட்சத்திரம் சஷ்டி திதி அன்று இந்த சேவை செய்யப்பட்டது. இதுபோல உங்களது உங்களது வீட்டில் யாருக்காவது செய்ய நினைத்தால் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் வீட்டில் மறைந்த முதியவர்களுக்கு, உங்கள் வீட்டில் வாழும் நபர்களுக்கு திருமணம் தடை உள்ளதோ, குழந்தையின்மை உள்ளதோ, கடன் தொல்லை உள்ளதோ, அனைவற்றுக்கும் இதுபோல பரிகார யாகம் செய்து அன்னதானம் செய்து ஆத்ம சாந்தி பெற யாகம் செய்து அர்ப்பணம் செய்து பரிபூர்ணமாக இந்த சேவையை இறைவன் பார்வையில், அண்ணாமலையாரின் பார்வையில் நேரடியாக செய்கிறோம். வாருங்கள் திருவண்ணாமலைக்கு, தொண்டு செய்து கர்மவினையை போக்கிட வாருங்கள். யாகம், அன்னதானம், மூட்டு வலிக்கு சூப்பு, மூட்டு வலி தைலம் இது சேவையாக வழங்கப்படுகிறது. அனைத்து மக்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.